Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒடிஷாவோட Famous டால்மா ரெசிபி, அதோட கட்டான்னா நம்ம வந்து இனிப்பில் செய்கிற ஊறுகாய் மாதிரி இருக்கும். ஒடிஷாவில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதுக்கப்புறமா ஒரு பொரியல், எல்லாமே நோ ஆனியன் நோ கார்லிக்கில் சமைக்க போகிறோம். பச்சரிசி சாதம் செஞ்சுட்டு அது கூட இந்த டிஷ்ஷெல்லாம் செய்ய போகிறேன். வாங்க இன்றைக்கி லன்ச் மெனு என்னென்ன சமைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒடிஷாவில் என்ன ரெசிபி ஸ்பெஷல்னு கேட்பாங்க. நான் நிறைய தடவை மென்ஷன் பண்ணியிருக்கேன் டால்மான்னு சொல்லி. இன்றைக்கி வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஒரு 5-6 இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்போ வந்து அப்லோட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி நல்லா சூடான உடனே அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கணும், நமக்கு தேவைப்பட்டால் அப்புறமா ஆட் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறமா பட்டாணி கொண்டக்கடலை இதை வந்து நான் நைட்டே தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அது வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துடணும். நான் வந்து இன்றைக்கி டேக்ஸி, அதாவது குண்டாவில் செஞ்சு காமிக்கிறேன். குக்கரில் செய்கிறவங்களும் செய்கிறாங்க, ஆனால் குண்டாவில் செய்கிற டேஸ்ட் வந்து வராதுங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொண்டக்கடலை எல்லாம் ஊற வச்சு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கணும். அப்படி இல்லை இதெல்லாம் ஊற வைக்கலைன்னா இப்போ தண்ணி சூடான உடனே நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டோம் இல்லைங்களா, டைரெக்டாக வந்து அதில் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து செய்கிற ப்ராசஸை அப்படியே செஞ்சுட்டு வரலாம். ஃபஸ்ட்டு வந்து கொண்டக்கடலையோ பட்டாணியோ இருந்தால் அதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சுக்கணும். ஒரு 2-3 கொதி வந்து அப்புறமா வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கணும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்து இதை மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இன்னும் ஒரு 2 கொதி வந்த உடனே இந்த மாதிரி இப்போ இதில் பருப்பு, துவரம் பருப்பு நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமாக கழுவி அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். நாம் வந்து கொண்டக்கடலை பருப்பு, கொண்டக்கடலையும் பட்டாணியும் சேர்க்கும்போது கொஞ்சம் வந்து நமக்கு பருப்போட குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாகும். இப்போ அந்த பருப்பு சேர்த்து தட்டு போட்டு மூடி மறுபடியும் ஒரு கொதி வரட்டும், கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த பக்கம் வந்து டால்மா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. டால்மா மசாலா ரொம்பவே சிம்பிளுங்க, எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே கடாயை வச்சு அதில் காஞ்ச மிளகா இந்த மாதிரி போட்டு நல்லா வந்து வறுத்துக்கணும். நான் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன், ஏன்னா நான் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இதை வந்து நிறைய ரெசிபியில் ஆட் பண்ணலாம். நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நிறைய ரெசிபீஸில் நான் ஆட் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி தான் ஒரு 15 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சீரகம் போட்டு காஞ்ச மிளகா பாதி பொரிஞ்ச அப்புறம் வறுத்துப்பட்ட அப்புறமா வந்து அதில் நம்ம சீரகம் போட்டு வறுத்துக்கணும். இப்போ நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரணும் இந்த மாதிரி. இப்போ வந்து இதை அப்படியே வந்து இந்த கவரில் மடித்து வச்சிடுறேன் பேப்பரில். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அதை வந்து நல்லா இடிச்சிக்கலாம். இல்லைன்னா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா, கடுகு, சீரகம் பொரிஞ்ச அப்புறமா அதில் கோஸு, காராமணி, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சது இதில் ஆட் பண்ணுறேன். இதில் வந்து வெங்காயம் எல்லாம் போடாமல் செய்கிறது. அதனால் டைரெக்டாக வந்து ஃபுட்டணம் அப்படின்னா அதில் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, கருஞ்சீரகம் சேர்த்து ஒடிசாவில் வந்து விற்பாங்க. அதுக்கு பேர் பஞ்ச புட்டணம். தாளிப்பில் அதை சேர்ப்பாங்க, செம்ம வாசனையாக இருக்கும். இப்போ பருப்பு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு 2 கொதி வந்த அப்புறமா இதில் சேப்பக்கிழங்கு, பீன்ஸு, அதுக்கப்புறமா வேறு ஏதாவது நீங்கள் காய்கறி வந்து கொஞ்சம் வேக லேட்டாகிற காய்கறிகளாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒன்று சேர்த்து இப்போ மூடி போட்டு மறுபடியும் இதை வேக வைக்கணும். மிதமான சூடில் இல்லாமல், ரொம்ப ஸ்லோவாகவும் இல்லாமல், ரொம்ப ஹையாகவும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க வைக்கணும். கொதிக்கும் போது பொங்கு வந்து ஊற்றிக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம தட்டி எடுத்துகிட்டு அப்படியே கொதிக்க வைக்கலாம். நம்ம கத்திரிக்காய் போடும்போது மட்டும்தான் வந்து மூடி வைக்கணும். இப்போ உப்பு சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்து இதை மறுபடியும் மூடி வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த பக்கம் பொரியலும் வெந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், பருப்பு வந்து ஓரளவுக்கு வெந்த அப்புறமா பருப்பு வந்து முக்கால் பாகம் வெந்து நமக்கு தெரியும் இல்லைங்களா, கொஞ்சம் வந்து இன்னும் இருக்குது வேகிறதுக்கு அப்படின்ற ஸ்டேஜில் இதில் கத்திரிக்காய், அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி இஞ்சி துண்டை நல்லா நசுக்கி அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடணும். இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வைங்க. நல்லா கொதித்த அப்புறமா அதில் பூசணிக்காய் மறுபடியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி கழுவி வச்ச பூசணிக்காய் சேர்த்து மறுபடியும் மூடி போடணும். அவ்வளோதாங்க. அது இப்போ வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா அது சரியாக போயிடும். இந்த பக்கம் பொரியல் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி வெந்திருக்கு. ஒடிசாவில் எப்போவுமே பொரியல் வந்து லைட்டாக தீயை விட்டு தீயை விட்டு எடுப்பாங்கன்னு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். இந்த கடாய் ஸ்டீல் கடாயில் அந்த மாதிரி வராது. வேறு ஒரு கடாய், ரச கடாய் இருக்குது, அதில் வந்து செய்யும்போது அந்த மாதிரி செய்வேன். இப்போ நல்லா வெந்த அப்புறமா இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சமாக ஆட் பண்ணி கடைசியாக வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடர் வேணும்னா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான உடனே அதே பஞ்சப்புட்டன் தாங்க, காஞ்ச மிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு, உங்கள்கிட்ட பஞ்சப்புட்டன் இல்லைன்னா கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்தா போதும். ஒரு 4 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை கொஞ்சம் நேரம் வேக விடலாம். தக்காளி ஓரளவுக்கு பாதி அளவுக்கு இந்த மாதிரி வெந்த அப்புறமா அதில் வந்து இன்னொரு ஆட் பண்ணோம், இன்னொரு பொருள். இப்போ டால்மா வந்து நல்லா வெந்துருச்சு. இறக்கிறதுக்கு முன்னாடி பருப்பு வந்து வெந்திருக்கணும், அவ்வளோதான். நல்லா வந்து மேஷ் ஆகிற வரைக்கும் விடக்கூடாது, ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. பருப்பு வந்து கரெக்டாக நம்ம அழுத்தி பார்த்தோம்னா, இப்போ சாதம் செக் பண்ணுற மாதிரி பருப்பு அழுத்தினோம்னா அது வெந்திருக்கணும், அவ்வளோதான். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறமா அடுப்பு மேலே ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். விரத நாட்களில் மோஸ்ட்லி நெய் இல்லைன்னா டால்மா வந்து டால்ட்டா வந்து சேர்த்து செய்வாங்க. இப்போ ரீஃபண்ட் ஆயில் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, இந்த கலவை கொஞ்சம் போட்டு ஒரு 5 காஞ்ச மிளகா அப்படியே உடைக்காமல் போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், இல்லைன்னா பட்டுன்னு வெடித்து மேலே வந்துடும். அதனால் அதுக்கப்புறமா இப்படி ஊற்றிட்டு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு கலவை இப்படி கலந்து விட்டுட்டு இதில் வந்து பாதியை நான் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா குழந்தைங்க வந்து காரம் இல்லாமல் சாப்பிடுவாங்க. அதனால் பாதியை வந்து தனியாக எடுத்து வச்சு மீதி பாதியில் தான் காரம் ஆட் பண்ணுவேன். இப்போ தக்காளி இங்கே நல்லா மேஷ் ஆன அப்புறமா தண்ணி வெல்லம், ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் சொல்லியிருப்பேன் தண்ணி வெல்லம்னா என்னென்னு. ஒடிஷாவில் இந்த மாதிரி தான் வெல்லம் கிடைக்கும். உங்கள்கிட்ட பெரிய பெரிய குண்டு குண்டு வெல்லம் இருந்ததுன்னா அதை துருவி சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு ஏற்ற மாதிரி இதில் வெல்லம் சேர்த்து இப்போ கலந்து விட்டு மறுபடியும் வேக வைக்கலாம். முக்கால் பாகம் வெந்திருக்கணும் தக்காளி வெல்லம் சேர்க்கும்போது. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். இந்த பக்கம் டால்மா வந்து நல்ல தாளிப்பு இந்த மாதிரி வந்து அப்புறமா இப்போ இதில் பாதி வந்து எடுத்து நான் வைக்க போகிறேன். கொத்தமல்லி தழை தூவி இந்த மாதிரி கெட்டியான ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்படி தான் இருக்கணுங்க. இதை சாதம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லா ஐட்டம் கூடவும் சாப்பிட்லாம். பாதி எடுத்து வச்சுருக்கேன் குழந்தைங்களுக்கு காரம் இல்லாமல் கொடுக்க. மீதி பாதியில் இங்கே அரைச்சி வச்சுருக்க இந்த மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, காஞ்ச மிளகா, சீரகம், அதை வந்து இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி இப்படி கலந்து இதை மூடி வச்சிங்கன்னா ஒரு வாசனை வரும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். லாஸ்ட்டில் வந்து வெறும் பட்டை, ஏலக்காய் இது ரெண்டு மட்டும் பவுடர் பண்ணி வச்சுருந்தா அதை சேர்த்து இறக்கணும்னா சூப்பராக இருக்கும் வாசனை. ஒரு சிலர் வந்து அதை ஆட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறமா தக்காளி வந்து இந்த பக்கம் நல்லா வெந்து கெட்டியாக வர கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி வரும்போது அதே மசாலா நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்களா, காஞ்ச மிளகா, சீரகம், அதை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடணும். இது வந்து ஊறுகாவை பொறுத்த வரைக்கும் நம்ம மசாலா ஆட் பண்ண அப்புறமா சரி கொதிக்க வைக்கக்கூடாது. டால்மாவும் அதே மாதிரி தான். இந்த பக்கம் பொரியலும் ஆல்ரெடி ரெடி ஆகிடுச்சு. பொரியலில் வந்து நான் காரம் சேர்க்காம கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். மீதி வந்து காரம் சேர்த்து தனியாக வச்சுருக்கேன். குழந்தைங்க வந்து இனிப்பாக இருக்கிறதுனால ஊறுகாயில் காரம் ஜஸ்ட்டு லைட்டாக இருந்தால் சாப்பிட்ருவாங்க. ஆனால் டால்மாலையும் பொரியல்லையும் காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Odisha special no onion no garlic lunch menu பார்த்துருக்கோம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.